இன்னைக்கு நாம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எம்டி காலி மனை ரீசேல் ப்ராப்பர்ட்டி. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ட்ரீம் பார்க் சித்தாலப்பாக்கம். ட்ரீம் பார்க் அப்படிங்கிறது சித்தாலப்பாக்கம் டிரான்ஸ்போர்ட் கமர்ஷியல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற லேண்ட் ஏரியா. மெயின் ரோட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ட்ரீம் பார்க் அப்படிங்கிற லே அவுட் இருக்குது. இங்கே ஏகப்பட்ட ரெசிடென்சியல் ஜோன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாற்பதுக்கு எழுபத்தி அஞ்சு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டைப்பில் இல்லை ஒரு பில்டர் சாய்ஸ் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஏன்னா இதனுடைய ஃப்ரண்டேஜ் நீளம் நாற்பது இருக்கிறதுனால ஒரு பில்டருக்கு இது ரொம்ப உகந்த ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஒரு அப்பார்ட்மெண்ட்டே போடக்கூடிய அளவில் ஒரு டூப்ளெக்ஸ் டைப்பில் இண்டிவிஜுவலாக எடுக்கிறீங்க அப்படின்னா டூப்ளெக்ஸ் டைப்பில் ஒரு ஃபைவ் பிஹெச்கே கட்டக்கூடிய ஒரு தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். ப்ராப்பர்ட்டியுடைய டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு எழுபத்தி மூணு, ஃப்ரண்டேஜ் நாற்பதாகவும் அதனுடைய நீளம் எழுபத்தி மூணு, டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ப்ராப்பர்ட்டி டைமென்ஷன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சவுத் ஃபேஸிங்கில் பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு. என்ஓசி கிளியரன்ஸ் அப்படிங்கிறது மலை பகுதியிலிருந்து முந்நூறு மீட்டர்ல இருந்து ஐநூறு மீட்டர் வரை பகுதியை சார்ந்த ஒரு நில அமைப்புக்கு என்ஓசி சான்றிதழ் வந்து வாங்கணும். பொதுவாக லேண்டு வெறும் காலி மனையை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த என்ஓசி தேவைப்படாது. ஆனால் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது, கன்ஸ்ட்ரக்ஷன் APPROVAL வாங்கும் போது, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட்டுக்கு லோனுக்கு போகும்போது அந்த என்ஓசி உங்களுக்கு தேவைப்படும். சில லேண்டு ஓனர்ஸ், பில்டர்ஸ் இல்லை ரீசேல் ப்ராப்பர்ட்டி கொடுக்குறவங்க என்ஓசி கிளியரன்ஸ் வாங்கி என்ஓசி சர்டிஃபிகேட்டோட கொடுப்பாங்க. சில பேர் அது இல்லாமல் கொடுத்துட்டு நம்மளை வாங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி என்ஓசிலேயே இல்லை. ஏன் என்ஓசியை முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறேன்னா, அரசான் காலனி போன்ற பகுதிகளில் என்ஓசி சார்ந்த சில இடங்கள் இருக்குது. அது கமர்ஷியலாகவும் இருக்கட்டும், ரெசிடென்சியலாகவும் இருக்கட்டும், என்ஓசி சார்ந்த இடங்கள் இருக்குது. சில பேர் என்ஓசி கிளியரன்ஸ் வச்சுருக்காங்க, சில பேர் என்ஓ என்ஓசி கிளியரன்ஸ் இல்லை. ஆனால் அது லேண்டு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முக்கியத்துவமாக இருக்காது. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது என்ஓசி கண்டிப்பாக கேட்ப. டைமண்ட் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு எழுபத்தி மூணு, ஃப்ரண்டேஜ் நாற்பதாகவும் அதனுடைய நீளம் எழுபத்தி மூணு, டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட். சவுத் ஃபேஸிங்கில் உங்களுடைய ஃபேஸிங்க்கு அப்படியே ஆப்போசிட் ரோடு முப்பது அடி ரோடு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு லேண்டாக இந்த லேண்ட் இருக்குது. பேங்க் கிளியரன்ஸை பற்றி சொல்லணும்னா தரமான கிளியர் டைட்டிலில் இருக்குது. தாராளமாக செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் கிடைக்கக்கூடிய ஒரு பேங்க் கிளியரன்ஸ் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் உங்கள் தரப்பில் பேங்க்குக்கு நீங்கள் வந்து போகிறீங்க, என்னால் அதை Y T properties மூலியமாக பண்ணணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு பேங்க் கிளியரன்ஸ் பண்ணி தரதுக்கு முழு ஒத்துழைப்பு தருவோம். இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோடைய பர் ஸ்கொயர் ஃபீட் ஒரு சதுர அடி நாலாயிரத்தி ஐநூறுரூவா நெகோசியேஷனோட கொடுக்குறாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா லேண்டோடைய ரேட்டு பர் ஸ்கொயர் ஃபீட்.
இந்த.
ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். Commercial, apartment, residential zone, land, patta அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இண்டிவிஜுவல் வீடு, கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு தொடர்ந்து இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Y T properties YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எங்கள்கிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி வருது, நாங்கள் அதை ஷூட் பண்ணி ரீசேலுக்கு கொண்டு வரோம். அதே மாதிரியான உங்ககிட்டையும் தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி இருக்குது, மதர் டாக்குமெண்ட்ல இருந்து எல்லாமே பக்காவாக டில் டேட் வரைக்கும் வரி கட்டி தரமான ஒரு ப்ராப்பர்ட்டியாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக Y T ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்கு எந்த சார்ஜுமே பண்ணுறதில்ல வீடியோ பண்ணுறதுக்கு. வீடியோ பண்ணி அதை ரீசேலுக்கு சிறந்த முறையில் கொண்டு வருவோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற கிளைண்ட்டுக்கும் கஸ்டமருக்கும் நன்றி. ஸோ Y T ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.